பீகாரில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதாதளம் நடத்திய கூட்டத்தில் தனது தாயை அவமதித்து விட்டதாக பிரதமர் மோடி வேதனை. திருவள்ளூரில் இயங்கும் நிறுவனங்களிடம் முதலீடு திரட்டுவதற்கு ஜெர்மனி பயணம் தேவையா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு anbumani ramadoss கேள்வி. ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணி நிறைவு பெற்றதும் மாதம் ஒருமுறை மின் கட்டணம் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் சிவசங்கர் விளக்கம். சட்ட முன்வரைவுகளை உயிரற்றதாக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு கிடையாது என உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வாதம். குடியரசுத் தலைவர் வருவதால் வெளியேறுமாறு கூறி திருவரங்கம் கோவில் மண்டபத்தில் இருந்த முதியவரை காவலர்கள் தாக்கியதால் பரபரப்பு. குடியரசுத் தலைவர் வருகையையொட்டி திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு நடுவண் பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். விருதுநகரில் காவல்துறையினர் நடத்திய ஊர்தி தணிக்கையில் மகிழுந்தில் கடத்தி வரப்பட்ட ஐந்து கிலோ கஞ்சா பறிமுதல், மூன்று பேர் கைது. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மின்னஞ்சல் மூலம் வந்த வெடிகுண்டு மிரட்டல் போலியானது என ஆய்வுக்கு பின் உறுதி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள சுப்புலாபுரம் அரசு தொடக்க நலவாழ்வு நடுவத்தில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் பகுதியில் புதிதாக வெடியாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள், பொதுமக்கள் போராட்டம்.